பிரான்சில் உள்ள முன்னணி சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பனை செய்யப்பட்ட ஒரு வகை டின் மீனில் நச்சுத்தன்மை கண்டறியப்பட்டுள்ளது. அந்த தயாரிப்புகளை பயன்படுத்த வேண்டாம் எனவும் அவை அவசரமாக மீளப் பெறப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டின் மீன்களில் ஹிஸ்டமைன் எனும் வேதிப்பொருள் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக இருப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது ஒருவித உணவு நச்சுத்தன்மையை ஏற்படுத்தி உடல் நலத்திற்கு பாதிப்பை உண்டாக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த மீன்களை உட்கொண்டால் முகம் சிவந்து போதல், கடுமையான தலைவலி, அரிப்பு மற்றும் உடல் வெப்பமடைதல் போன்ற ஒவ்வாமை அறிகுறிகள் ஏற்படலாம். சிலருக்கு வாந்தி, மயக்கம் மற்றும் செரிமான கோளாறுகள் போன்ற தீவிரமான பாதிப்புகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. லுக்லேர், கஃபூர் போன்ற சூப்பர் மார்க்கெட்டுகளில் கடந்த ஜனவரி 5 முதல் 21 வரை விற்பனை செய்யப்பட்ட குறிப்பிட்ட தொகுதி தயாரிப்புகளுக்கு இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் தாங்கள் வாங்கிய டின்களின் காலாவதி திகதியை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் தங்கள் வசமுள்ள இந்த குறிப்பிட்ட சாடின் மீன்களை சாப்பிட வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அவற்றை வாங்கிய இடத்திலேயே ஒப்படைத்து அதற்குரிய முழு பணத்தையும் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மீனை சாப்பிட்ட பின்னர் ஏதேனும் உடல் நலக்குறைவு அல்லது ஒவ்வாமை அறிகுறிகள் தென்பட்டால் தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறு சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.